வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது S K S media T V YouTube channel.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச கொடுகு மஞ்ச கள்ளால் எடுக்கு மஞ்ச ஏழிடத்துல மஞ்சள் இப்படி விதமான மஞ்ச தச்சு குளிச்சைய வெள்ளியம்மா.
மஞ்சள் வெள்ளையம்மா
காதோட கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்கு திணிஞ்சு கண்ணோர மைய பூசி கண்டாங்கி கற்பசில கட்டி கூடாரி கொண்டு போட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வருவீங்க சண்டாளி.
பொட்டு ஆ
உனக்காக மதுரையில இருந்து வாங்கிட்டு வருவேன் பூ, மல்லிகைப்பூ.
என்னதுங்க? மதுரை மல்லி.
அம்மா அந்த பெண்கள்லாம் குலவை போடுங்கம்மா. எல்லா பேரும் மல்லிகையில உட்கார்ந்து ஆடு சாமி. கீழே ஒரு ஒருக்கரும் இடிச்சுட்டு கிடக்குறீங்க. கீழே உட்காரு சாமி, கீழே உட்காரு, மண்டிக்கிட்டு உட்காரு. மண்டிக்கிட்டு உட்கார்ந்து அவனுக்கு நான் பாட்டு பாடுறேன், இல்லைன்னா அப்படி நிப்பாட்டி போடுவேன்.
ஏடா
போட மண்டி கீழே உட்கார்ந்து நீ பொறுமையா தான் உன்னை நான் ஆட சொல்றேன்.
ஏடா ஏடா போடு மண்டிய.
வெள்ளையம்மா பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி, முன்னாடி போயிடாதே. அப்படிப்பட்ட உனக்கு என் சண்டாளி கண்டாங்கி கருப்பு சிலை கட்டி கெண்டக்கால தறிய வரைஞ்சு கட்டிக்கிறவா.
ஆ கட்டி சரிங்க.
போன கொண்டதான் போடணும் வெள்ளையம்மா.
சாஞ்ச கொண்ட சரி.
அம்மா அந்த தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வரணுமா.
எங்க வெள்ளச்சாமி மல்லிகைப்பூ மல்லிகைப்பூன்னு சொல்றீங்க, எத்தனை மணி சொன்னீங்களா?
உனக்காக ஆசையோடு இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன். சரி கொஞ்சம் தாயா வாங்கி கொடுப்பேன், நம்ம கிட்ட தான் காசு இருக்காதுல்ல.
அப்படியா? சரிங்க.
ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கேத்த வட்டி யாரோ நான் ஆசையாக வாங்கி நண்டி வெள்ளையம்மா.
ஆமா ராசா. ஏ வெள்ளையம்மா
ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா
ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கேத்த வட்டி யாரம், ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கேத்த வட்டி யாரம். ஆசைப்பட்டு வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசையோட வச்சு கடி வெள்ளையம்மா.
ஒரு மல்ல மல்லியப்பூ உனக்கெத்த ஒட்டியானோ, ஒரு மல்ல மல்லியப்பூ உனக்கெத்த ஒட்டியானோ, ஆசைப்பட்டு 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 வாங்கி ரண்டி வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஏய் ஆஹா ஏஹே ஆஹா ம் ம் ஏ வெள்ளையம்மா. காதோர நங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
காதோர நங்கிடத்தான் கருகமணி கட்டியடி. கடகடைய தேடு நண்டிய வெள்ளையம்மா, கடகடைய தேடு நண்டிய வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, கடகடைய தேடி ரண்டி வெள்ளையம்மா, காதோரம் வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ம் ம் ஏய் ஏ வெள்ளையம்மா. கத்தி புருவத்துக்கு கண்ணும்மைய கெட்டியடி,
கத்தி பருவத்துக்கு கண்ணு மைய கட்டியடி,
கத்தி புருவத்துக்கு கண்ணுமைய கெட்டுகடி. மேல் மாசி போகி வார வெள்ளையம்மா, கண்ணுமைய வாங்கி வாரே வெள்ளையம்மா.
போதும் சாமி, இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆட்டம் போதும். சந்தோஷமா உட்காரு சாமி.
சரி,
கீழே இறங்கு.
இறங்கு சாமி. வெள்ளச்சாமி சொல்லு கட்டுப்பட்டவர், இறங்கு சாமி.
சரி சரி, இல்ல வாங்கிட்டு வர்றோம் சாமி, அதான் சொன்ன இல்லையே. உட்காரு, கீழே வா. வா சாமி, கீழே வா. அம்மா இறக்கி விடுமா ஒரு ஆள். வாமா மேலே வாமா. இப்போ போய் நான் எங்கே போய் வாங்கிட்டு வர்றது? இது நாடகம், இப்பெல்லாம் பஸ்ஸு கிடைக்காது.
பஸ் கிடைக்காது.
ஆமா வா சாமி, கீழே வா. இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியில உட்காரு சாமி.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.